இமாமியா ராஃபிதா இமாமியா ராஃபிதா அதாவது மிக மி மிதமிஞ்சியவர்கள் குலாத் அது முடிஞ்சு அந்த டோபிக் இப்போ என்ன இமாமியா அல்லது ராஃபிதா இமாமியான்னு சொல்கிறோம் அல்லது ராஃபிதா அதாவது இமாமியத்து கோட்பாட்டை வலியுறுத்தக்கூடியவர்கள் அல்லது அபூபக்கர் உமரை நிராகரித்தவர்கள் ராஃபிதாண்டா ரஃபல மறுக்கிறது ரைட்டா அதனால் அபூபக்கர் உமரை நிராகரித்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இப்போ அப்துல்லா சொல்கிறாரு யார் அஹமது பின் ஹம்பலுடைய மகன் மா மஹமது மகன் சொல்றாரு ச து அபி என் தந்தையிட்ட கேட்டேன் மணிர் ராஃபிதா ராஃபிதாக்கள் யாருன்னு கேட்டேன் நம்ம என்ன சொல்லுவோம் தொடர்ந்து தர்பியா கிளாஸுக்கு போவோம் இன்ஷால்லா நான் ரெண்டு பேரும் சேர்ந்தால் படிக்க வேண்டிய நிலைமையிலே மாஹமது பின் ஹம்பல் சொல்கிறாரு அல்லது என்ன அபாபக்ரின் உமர ரதியெல்லாவும் அன்புமா அவங்க யார் என்றா அபுபக்கரையும் உமரையும் ஏசுகின்றவர்கள் ஒரு சின்ன வரவிலக்கான கொடுத்தாங்க என்ன ராஃபிதாக்கள் என்றால் அபுபக்கர் உமரை ஏசினா அவர் ராஃபிதா தான் இதுதான் வரை விளக்கணும் அந்த பின்னணி வா உருவாக்க அதெல்லாம் சொல்லலை அவர் எப்படி இல்லை அதாவது அபுபக்கர் உமர் யார் சொன்னீங்க நீங்கள் உமர் உமர் முகத்தா விளங்கிட்டா அந்த ரெண்டு பேரையும் என்ன செய்கின்றவர்கள் ஏசுகின்றவர்கள் அப்படின்னாங்க சின்ன ஒரு வரை விளக்கணும் அடுத்து என்னன்னு சொன்னால் ஒரு சுருக்கமாக போட்டுக்கோங்க நான் சொல்லலை மொத்த இருபத்தி நாலு பிரிவு இருக்குது இவங்களுக்குள்ளே அதை ஒன்றும் பேசலை பயப்படாங்க இருபத்தி நாலு பிரிவு இதுக்குள்ளே என்ன செய்யுது எரிக்குது அடுத்த தான் இருபத்தி நாலு பேர் ஒவ்வொருத்தனும் ஒரு கொள்கையில் போய் என்ன இதில் போகிறது அடுத்த என்னென்னு சொன்னால் இவர்கள் வந்து இஜ்மா அவங்களுக்குள்ள முடியும் அவங்களுக்குள்ள கருத்து முரம்பாடே வரலை வந்தவங்க தான் வெளியேண்ண போயாச்சு எதில் கருத்து முரம்பாடு வரலன்னு சொன்னால் ரசூலுல்லாயி சல்லா உலகம் தனக்கு பின்னால் அலிதான் ஹலீஃபாவாக வர வேண்டும் என்று பேர் குறிப்பிட்டு சொன்னார் இது அவங்களுடைய அக்கைதான் அபுபக்கர் அல்ல மறைமுகமாக முகமா சுட்டி இல்லை நஸ் என்ன சொல்கிறது நஸ் விளங்கிட்டா அதாவது ரசூ அவர் தான் வரணும் யார் வரணும் அலிதான் வரணும் என்று சொல்லி வசியத் வசியத்தை அலி ரிலானவர்கள் வசி என்று சொல்லி நஸ் என்று சொல்ல அதாவது குரான் சொன்னால் நேரடியாக வந்திருக்கிறான் வசியத் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அடுத்து என்னென்னு சொன்னால் இதை விட்டதனால நிறைய நபித்தோழர்கள் காப்பிர்கள் அதை செய்யாதனால ரசூலான கட்டளையை செய்யாமல் நிறைய நபித்தோடர்கள் சொந்த லாபத்துக்காக வேண்டி என்ன செஞ்சிட்டாங்க காஃபி ராக்கிட்டாங்க இதுக்காக வேண்டி நபித்தோடர்கள் செஞ்ச அநியாயங்கள் என்னென்ன அவர்களுடைய பார்வையில் குர்ரானில் முசபு பாத்தியமாவை எடுத்தது குர்வானில் நஸ்ஸா வந்த வசனங்களை மாற்றினது முசஹபு பாத்திமான்னு ஒன்று இருந்துச்சாம் இன்றைக்குள்ளே குர்வான் வந்து மூணு லெண்டு தான்றாங்க உன்னைகிட்டா மற்ற மூன்று ரெண்டு எல்லாம் அடியில் எல்லாம் வரணும் வரணும் வரணும்னு சொன்ன எல்லா வசனத்தை என்ன செஞ்சிட்டாங்க பார்த்து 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 எடுத்தாஷ் அடுத்து என்ன இன்னும் சொல்ல போனால் என்ன அதை அடி முழு முழுசாக எடுத்தது குர்வானில் வரக்கூடிய வசனங்கள்லாம் எடுத்தது ஹதீஸ்கள் நிறைய மறைச்சது நடைமுறைப்படுத்தாமல் இருந்தது இதனால தான் முதலாக காவிரி ஆகிறாங்க புரிஞ்சுதா உங்களுக்கு ஏன் நபித்தோழர்கள் காப்பீர்கள் காவிர்கள்ன்னு அவர்கள்ட்ட குர்வானில் வந்ததை ஹதீஸில் வந்ததை மறைச்சிதுன்னு சொல்லி இருக்கவே இல்லை மறைச்சதுன்னு என்னை பிடிச்சா எப்படி இருக்கும் விளங்கிட்டா இல்லவே இல்லை நீ தான் மறைச்சா என்று சொல்லி என்ன அப்படி நபித்தோழர்கள் மீது அபாண்டம் சுமத்துறது இவர்களுடைய என்ன இஜ்மா இதில் கருத்து மரம்பாடே இல்லை அடுத்தது இரண்டாவது வேண்ட கொள்கை இமாமியத் பனிரெண்டு இமாம்கள் உலகம் ஃபுல்லா முடியும் வரைக்கும் பனிரெண்டு இமாம்கள் தான் இருக்கணும் வேற இல்லை வேற என்ன இருக்க கூடாது இந்த இமாமியத் என்பது உறவு முறை செலக்ஷன் இலக்ஷன் எல்லாம் என்னது இல்லை அது என்ன உறவு முறை மகன் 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 என்ன செய்யணும் அப்படியே போயிட்டு இருக்கணும் அதுதான் உறவு முறை தானே போகுது அவங்களுடைய நம்பிக்கை இது அவர்களுடைய அடுத்து என்னன்னு சொன்னால் இந்த இமாமிய நபர்கள்ட்டையும் சில மோசமான கொள்கைகள் இருக்குது ஆனால் அறிஞர்கள் வந்து அதை அங்கே கொண்டு போகல என்ன உண்டுன்னு சொன்னால் நிறைய பேர் மௌத்தாய் நபரோ திரும்பி வர நம்பிக்கை அவங்கள்ட்ட என்ன இருக்குது அதாவது திருப்பி வரக்கூடிய இந்த உலகத்துக்கு அவர்கள் மறுபடியும் என்ன செய்வார்கள் மீள் வருகை அப்படின்னு சொல்ல மறு ஜென்மம் அல்ல ரிட்டன் இந்த உலகத்தில் வந்து என்னது மற்ற மற்ற வேலைகளை பார்த்துட்டு முடிக்க முடியாத வேலைகள் இருக்குமே அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கிற மாதிரி ரஜா அதுக்கு சொல்கிற ரஜா அந்த கொள்கை அவர்கள்ட்ட இருக்குது இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய மோசமான ஒரு கொள்கை அல் பதா என்றது பிதா இல்லை அல் பதா அலிஃப் பாதால் அலிஃப் ஹம்சா பதான் என்ன தெரியுமா அல்லாஹுக்கு ஒன்று தோன்றும் அப்புறம் சேஞ்ச் பண்ணிக்கிறது அல்ல எப்படி அல்லாவுக்கு ஒரு விஷயம் தோன்றும் என்ன சரி அது வாணா வேறொண்டு செய்யும் உண்டு இப்படி அல்லாவுக்கு இருக்குமா இது இவர்களுடைய கொள்கை உண்டு அல்புதான் அல்லாவுக்கு அப்படி ஒன்று தோன்று ஒரு விஷயம் தோன்றும் தோன்றிட்டு உதாரணமா முகமதுக்கு நபித்துவத்தை கொடுப்போம் பண்ணி அல்லாவுக்கு தோன்றும் வனவான அழிக்க கொடுத்துருவோம் இப்படி இது மாதிரி அல்லாவுக்கு இல்லை இது மனுஷனுக்கு தான் இந்த பிரச்சனைக்கு இது மனுஷனுக்கு தான் இந்த பிரச்சனை அல்லாவுக்கு அது இல்லை எனவே இது குஃபுர் இது என்ன குஃபுர் இது முதலாவது இதை சொன்ன சமுதாயம் யாருன்னா யூதர்கள் முதலாவது சொன்னது யார் யூதர்கள் அதை அப்படியே என்ன செஞ்சாங்க இந்த இதை உள்வாங்கிக்காங்க அதுபோல் இவர்களுடைய மிகப்பெரிய இஜுமா என்னன்னு சொன்னால் குர்ஆனில் திரிவு செய்து விட்டார்கள் யார் இந்த நபித்தோழர்கள் குர்வானில் திரிவு செஞ்சிட்டாங்க திரிப்புன்றது மாட்டி கூட்டி வினைதா எடிட் பண்ணி குறைச்சி இந்த வேலை செஞ்சிட்டாங்க இதில் இஜுமா எவ்வளோ அவங்களுக்குள்ள கருத்து முறை மாடுன்னு எவ்வளோ கூட்டினாங்க எவ்வளோ குறைச்சாங்கன்றது தான் இப்போ உள்ள குர்வானில் அவங்கள்ட்ட மாற்றங்கள் ஒரு குர்வான் தான் வச்சுட்டு இருக்கிறாங்க உள்ள குர்வான் தான் அவங்கள்ட இருக்குது நம்பிக்கையில் என்ன இது முழுசில்லை இது முழுமையான குரு ஆண் இல்லை என்ற நம்பிக்கை எல்லார்ட்டும் என்ன செய்து இருக்குது ரைட் இப்போ இதில் ஒரு முக்கியமான ஒரு வசனம் சொன்னால் ஓ அஜ்மா அத்தில் மு தசிலா அறிஞர்கள் ஹவாரிஜ் ஹவாரிஜ் அறிஞர்கள் ஒ ஜெய்தியா நாங்கள் மூணாக படிக்க போகிற ஜெய்தியாக்கள் வல் முர்ஜி ஆ முர்ஜி ஆக்கள் ஓ அஸ்ஹாபுல் ஹதீஸ் ஹதீஸ் கலை அறிஞர்கள் பாருங்க எல்லா வழிகட்ட பிரிவையும் சேர்த்து நல்லா கேளுங்க மொத்தசிலா ஹவாரிஜிகள் ஜெய்தியாக்கள் முர்ஜி ஆக்கள் இஸ்லாமிய அறிஞர் அது அதாவை சேர்ந்த ஹதிஸ்கலை அறிஞர்கள் ஃபி ஜமி இமா அதாகு இப்போ சொன்ன எல்லா விஷயமும் பாத்திலானது என்பதில் உடன்பாடான கருத்தில் இருக்கிறார்கள் இப்போ சொன்ன எல்லா விஷயமும் பிழையானது தவறான கொள்கை அப்படி இருக்கக்கூடாது என்றதில் யார் யார் மோத்தசிலாம் வந்த கருத்து தான் அதே போல ஹவாரிஜிகள் அதே நிலைப்பாடு முருஜியாக்கள் இவங்க எல்லாரும் அப்படி இவங்களை வழிகட்ட பிரிவு தான் வேற வழி வழிபட்டவங்க இந்த விஷயம் எல்லாம் என்னது பொய்யானது தவறானது இடத்துல இவங்க எல்லாருமே என்ன செய்கிறாங்க உடன்பாடாக இருக்கிறார்கள் உடன்பாடாக இருக்கிறாங்க இதுதான் நம்ம கொள்ள வேண்டிய விஷயம் எனவே இப்போ மூத்த சில அறிஞ்ச ஒருத்தர் வந்து சியாக்கு மறுப்பு சொல்கிறாரு நீயே மூத்த சில நீ என்னதுக்கு சியான்னு சொல்லக்கூடாது ஒவ்வொருவரும் இஸ்லாத்துக்கு ஒரு பாபு ஒவ்வொருவரும் ஜெய்தியாக்கள் சியாக்கள் வராமிக்கிறதுக்கு ஒரு பாபு சியாக்கள் என்ட்ராகாமல் இருக்க முதல் பாபு யார் யாரு செய்தி இந்த குரூப் வராமல் இருக்க யாரு நுசைரியா போன்ற குரூப் வராமல் இருக்க அடுத்த பாபு யார் இந்த ராஃபிதாக்கள் இப்படி தான் ப்ளக் பண்ணி வச்சுக்கிறணும் விளங்கிட்டா நீயே மறுப்பு சொல்லக்கூடாது இவன் இல்லாமல் ஆக்கிட்டேன் அடுத்த நீ நீனும் சரி வர மாட்டேன் இல்லை நம்ம நேரடியில் ஃபேஸ் பண்ணணுன்னு தேவையாக இது விளங்கிட்டா இப்படி இருக்கக்கூடாது சில பொழுதுகளில் சிலருடைய மறுப்புக்கள் என்ன செய்யும் நம்ம இருக்கக்கூடிய நாங்கள் நூறு வீத ஹக்கான இடத்துல இருக்கிற நேரத்தில் வழிகட்ட பிரிவு இப்படி தான் இருக்கும் முதலாக வழிகட்ட பிரிவு பக்கத்தில் இருக்கும் அடுத்த வழிகட்ட பிரிவு அதுக்கு அடுத்ததில் இருக்கும் அப்படி தான் போய்கின்றிருக்கும் இதில் உள்ள ஒருத்தர் அதுக்கு மறுப்பு சொல்கிற நேரத்தில் நீங்களாம் மறுப்பு சொல்லி சரிவரான்னு சொல்லக்கூடாது ஏன் அந்த வழிகாட்டை விட யோ நல்லதில் தான் என்ன செய்கிறான் இருக்கிறான் அந்த லெவலில் அதை என்ன செய்யணும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் இதனால் இவர்கள் எல்லோரும் உடன்பாடாக இருக்கிறாங்க இவர்கள் குஃபுரில் இருக்கிறாங்க இடத்துல மிகவும் உடன்பாடாக என்ன செய்கிறாங்க இருக்கிறாங்க அதே நேரம் அதாவது ஐமா முடுதைமியார் அஹமதுலா இவர்களை பற்றி ஒரு வார்த்தை சொல்கிறாரு இது வந்து மின்ஹாஜு சுன்னா நூ நூலில் வருது ஜமி முன்தசிப இல் அல் இஸ்லாம் ம அ மின்ஹு இஸ்லாமிய சமுதாயத்திலேயே இருக்கிறாங்களே இஸ்லாமிய சமுதாயத்தில் உள்ள பிதத்வாதிகளில் இவர்களை போல் ஒரு பிதத்வாதிகள் இல்லை என்றார் இப்போ ஒப்பிட பாருங்க அவங்கள வெளியே அடுத்த குரூப்பெல்லாம் யூத கிறிஸ்தவர்களோட முஸ்லிமீன்களோட ஒப்பிட்டார் இவர்களை என்ன சொல்கிறாருன்னா இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிதத்வாதிகள்லையே இவர்களை மாதிரி மோசமான விதவத்வாதிகள் என்ன இல்லை அதே போல அஜ்ஹல் வலா அக்தப் வலா அதுலம் வலா அக்ரப் ஐலல் குஃப்ரி வல் ஃபசூக்கு வல் எஸ்யான் வா அப் அத் அனில் ஹக்கா எக்கல் இமானி மின்ஹும் அறியாமை அக்தப் பொய் அநியாயம் குஃபுருக்கும் பாவத்துக்கும் மிகவும் நெருக்கமான இந்த எல்லாமே இவர்களை விட உள்ள ஒரு குரூப்பை நீங்கள் என்ன செய்ய மாட்டீங்க காண மாட்டீங்க எதுக்குள்ள இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய வழிகட்ட பிரிவுகளில் விளங்கிட்டா எனவே அதாவது இவர்கள் ஒன்றில் நயவஞ்சகர்களாக இருப்பார்கள் இந்த சீயாக்கள் இந்த குறிப்பிட்ட சீயாக்கள் அல்லது நய இந்த அறியாதவர்களாக இருப்பார்கள் ஒன்றை நயவஞ்சகர்கள் அல்லது அறியாதவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு என்ன செய்கிறாரு சொல்கிறாரு